You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
நாங்க இந்த வெதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தது என்னன்னு சொன்னால், ஆஹ், கடந்த காலத்துல இவர்கள் ஆஹ், இந்த நாட்டிலே நடக்க போற ஆஹ், இந்த மழை பெய்ததை பற்றி பல அறிவிப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கொடுத்திருக்கிற அறிவித்தல்களை ஆஹ், அரசாங்கம் சரியா அதை பற்றி அறிந்து கொண்டு முடிவுகள் எடுத்தார்களான்னு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கிறது. நீ அதனால நாங்கள் இன்று அந்த ஆர்டிஐ, ரைட் டு இன்ஃபர்மேஷன் அந்த பில் மூலமாக இவர்கள் கடந்த கா- பதினொன்னாம் தேதியிலிருந்து இருபத்தேழாம் தேதி வரக்காட்டி நவம்பர் மாதம் கொடுத்த எல்லா அறிவித்தல்களும் அதை பற்றி அவர்கள் நடத்த அந்த மீட்டிங்கில் இருக்கக்கூடிய மினிட்ஸ், அதே போன்ற ரெக்கார்டிங், இதெல்லாமே நாங்கள் கேட்டிருக்கிறோம். என்னத்துக்கென்றால் இது ஆஹ், எங்களுக்கு தெளிவாக விளங்குகிறது, அரசாங்கம் ஒரு தவறு செய்திருக்கிறார்கள். என்னென்றால் இவர்கள் கொடுத்த தகவலே சரியான வரையிலே புரிஞ்சு கொண்டு சரியான நடவடிக்கை எடுத்தில்லை. எனவே அந்த தகவல் என்னென்று மக்கள் அறிந்து கொள்ள வேணும், பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் அறிந்து கொள்ள வேணும். இனி அதனால தான் நாங்கள் இன்று வந்து ஆஹ், அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலமாக அந்த தகவலை வழங்க சொல்லி நாங்கள் வேண்டுகோள் விட்டிருக்கிறோம். இப்போ அரசாங்கம் பல ஆஹ், ப- வ- வாக்குறுதிகள் ஜனாதிபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் நஷ்ட ஈடு வழங்குறதுக்கு. எனவே அது ஒரு நல்ல விஷயம், அந்த நஷ்ட ஈடுகள் வழங்கத்தான் வேணும். எனவே இன்னும் ஆரம்ப கொடுக்கக்கூடிய இருபத்தையாயிரம் ரூபாவும் பல வீடுகளுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. எனவே உடனடியா இந்த இருபத்தையாயிரம் ரூபா வழங்குறதுக்கு அரசாங்கம் ஆஹ், ச- வேலை செய்ய வேணும். ஆஹ், அதுக்கு சரியான முறையிலே அந்த பணத்தை வழங்குறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேணும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.